வணக்கம், welcome to Tamil to Hindi. இன்றைக்கி நாம் படிக்க போகிற டாபிக் ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் ஹிந்தியில் பேசும்போது எப்படி பேசணும் அப்படின்னும், அதே மாதிரி அப்படி பேசும்போது ஹிந்தி எப்படிலாம் மாறுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் படிக்க போகிறோம். சின்ன சின்ன சிம்பிளான எக்ஸாம்பிள்ஸோட சொல்லித்தரேன், ஈஸியாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் பாருங்கள். நான் வேலை செய்கிறேன். நார்மலாக நம்மக்கிட்ட யாராவது கேட்பாங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீ என்ன பண்ணுற அப்படின்லாம். அதுக்கு நாம் சொல்லுவோம், நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், நான் வேலை செய்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவோம்ல. அந்த நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஆணாக இருந்தால் எப்படி சொல்லுவாங்க, அதே போல் ஒரு பெண்ணாக இருந்தால் எப்படி சொல்லுவாங்கன்னு இப்போது பார்க்கலாம். எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட சொல்கிறதுக்கு மே காம் கர்த்தாகும், மே காம் கர்த்தாகும் அப்படின்னு சொல்லணும். இதில் நான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே, வேலைக்கு ஹிந்தியில் காம், செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னா கர்த்தாகும். ஸோ ஒரு ஆண் நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னா மே காம் கர்த்தாகும் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு அதே சென்டென்ஸை ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால், அதாவது நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதுக்கு ஹிந்தியில் மே காம் கர்த்தி who, May com Karthi who அப்படின்னு சொல்லுங்க. டிஃப்ரென்ஸ் பாருங்க. நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால் என்ன பார்த்தோம், மே காம் கர்த்தா ஹூ. அதே இது ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே காம் கர்த்தி who. Difference என்ன? கர்த்தா கர்த்தி. கர்த்தான்னு சொன்னால் ஆண், கர்த்தி அப்படின்னு சொன்னால் பெண். புரிஞ்சுதா? நான் வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத ஒரு ஆண் அண்ட் ஒரு பெண் பேசுகிறதா இருந்தால் எப்படி பேசியிருப்பாங்க அப்படின்னு ஆல்ரெடி நாம் பார்த்தோம். அடுத்ததா அவன் வேலை செய்கிறான், அவன் வேலை செய்கிறான் அப்படின்னு ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ சொல்கிறதா இருந்தால் அதுக்கு ஹிந்தியில் வக் காம் கர்த்தாக, வக் காம் கர்த்தாக அப்படின்னு சொல்லணும். அவன் அப்படின்னா ஹிந்தியில் வக் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலைக்கு ஹிந்தியில் சேம் காம். செய்கிறான், செய்கிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கர்த்தாக அப்படின்னு சொல்லணும். அவன் வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு வ காம் கர்த்தாக. அவன் அப்படின்னா அது ஒரு ஆணை குறிக்கும். ஸோ நாம் யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்ஸ் ஒரு ஆணை பற்றி பேசுகிறதா இருந்தால் வ காம் கர்த்தாக, அந்த கர்த்தா அப்படிங்கிறது இங்கேயும் யூஸ் ஆகணும். ஏன்னா அது ஒரு ஆணை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அவன் வேலை செய்கிறான், அதாவது ஒரு ஆண் வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் என்னன்னு பார்த்தோம். அடுத்ததா அவள் வேலை செய்கிறாள், அதாவது ஒரு பெண் வேலை செய்கிறாங்க. அதை ஹிந்தியில் நாம் சொல்லும்போது வக் காம் கர்த்தீக, வக் காம் கர்த்தீக அப்படின்னு யூஸ் பண்ணணும். அவன் வேலை செய்கிறான்னா வக் காம் கர்த்தாக, அவள் வேலை செய்கிறாள் அப்படின்னு ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தாலும் ஒரு பெண் சொல்கிறதா இருந்தாலும் நாம் யாரை பற்றி சொல்கிறோமோ அவங்கள பற்றி அதை ஹிந்தியில் டிஃபைன் பண்ணணும். அவனாக இருந்தால் கர்த்தா, அவள் அப்படின்னு சொல்லும்போது கர்த்தி. நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு ஒரு ஆண் பேசுறதா இருந்தால் ஒரு பெண் பேசுறதா இருந்தால் எப்படின்னு பார்த்தோம். அவன் வேலை செய்கிறான் அப்படிங்கிறத ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தாலும் ஒரு பெண் சொல்கிறதா இருந்தாலும் எப்படிங்கிறத பார்த்தோம். அவள் வேலை செய்கிறாள் அப்படின்னு ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தாலும் ஒரு பெண் சொல்கிறதா இருந்தாலும் எப்படி சொல்லணும்னு பார்த்தோம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் கிளாரிஃபை பண்ண ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். நான் சாப்பிடுவேன். நான் சாப்பிடுவேன். யாராவது நம்மக்கிட்ட சொல்லுவாங்கல்ல, நீங்கள் சாப்பிட வாங்க அப்படின்னு, நம்ம அவங்கக்கிட்ட சொல்லுவோம், நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் சாப்பிடுவேன். நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறத ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால் மே காவுங்கா, மே காவுங்கா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான் அப்படின்னு ஆல்ரெடி நம்மள முன்னாடியே பார்த்தோம். சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் காவுங்கா. அதாவது ஒரு ஆண் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் மே காவுங்கா அப்படின்னு சொல்லணும். அடுத்து நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறத ஒரு பெண் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லணும்னா மே காவுங்கி, மே காவுங்கி அப்படின்னு சொல்லணும். புரிஞ்சுதா? நான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால் மே காவுங்கா, ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே காவுங்கி. மே அதாவது நான் அப்படிங்கிறதுக்கு சேம் தான். சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுல தான் அவங்க ஆணாக இருந்தால் காவுங்கான்னு சொல்லணும், பெண்ணாக இருந்தால் காவுங்கி அப்படின்னு சொல்லணும். லாஸ்ட் சென்டென்ஸில் வேலை செய்கிறதுக்கு என்ன பார்த்தோம்? கர்த்தா கர்த்தி. கர்த்தானா ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால் கர்த்தா, ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் கர்த்தி அப்படின்னு பார்த்தோம். இப்போ நாம் பார்த்தது சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றதுக்கு ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால் காவுங்கா, ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் காவுங்கி. புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் பாருங்க, அவன் சாப்பிடுவான். அதாவது ஒரு ஆண், அவன்னு சொல்லும்போது ஒரு ஆணை குறிக்கும். அவன் சாப்பிடுவான் அப்படின்னு நாம் ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் நம்ம பேசுகிற டாபிக் அவன் ஒரு ஆணை பற்றி. ஸோ அதுக்கு ஹிந்தியில் வக் காயேகா, வக் காயகா அப்படின்னு சொல்லணும். வக் அப்படின்னா அவன் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். சாப்பிடுவான் அதாவது ஃபியூச்சர் டென்ஸ், சாப்பிடுவான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் காயகா. அவன் சாப்பிடுவான் அப்படின்னு நாம் யாருக்கிட்டே சொல்லணும்னா வக் காயகா அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து அவள் சாப்பிடுவாள். அவள் சாப்பிடுவாள் அப்படின்னா ஒரு பெண் சாப்பிடுவாள் அப்படின்னு ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தாலும் ஒரு பெண் சொல்கிறதா இருந்தாலும் அந்த சென்டென்ஸ் யாரை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அவள் சாப்பிடுவாள் அப்படின்னா ஒரு பெண் சாப்பிடுவாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வக் காலேகி, வக் காலேகி அப்படின்னு சொல்லணும். அவன் சாப்பிடுவான்னா வக் காயகா, அவள் சாப்பிடுவாள்னா வக் காலேகி. காயகா காலேகி, டிஃப்ரென்ஸ் இதுதான். அடுத்த சென்டென்ஸ், நான் விளையாடி கொண்டிருக்கிறேன். நான் விளையாடி கொண்டிருக்கிறேன். அதாவது நம்ம மம்மி யாராவது கால் பண்ணும்போது நம்ம சொல்லுவோம்ல, நான் விளையாடிட்டு இருக்கிறேம்மா, கொஞ்சம் கழித்து வரேன் அப்படின்னு. அந்த நான் விளையாடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஆணாக இருந்தால், அதாவது ஒரு ஆண் நான் விளையாடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் அதுக்கு ஹிந்தியில் மே கேல் ரகாகும், மே கேல் ரகாகும் அப்படின்னு சொல்லணும். நான் அப்படின்னா மேன்னு உங்களுக்கு தெரியும். விளையாட்டு, விளையாட்டுக்கு ஹிந்தியில் கேல். விளையாடி கொண்டிருக்கிறேன், இப்போது ப்ரெசண்டாக நான் விளையாடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கேல் ரகாகும் அப்படின்னு சொல்லணும். ஸோ ஒரு ஆண் நான் விளையாடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே கேல் ரகாகும் அப்படிங்கிற சென்டென்ஸை யூஸ் பண்ணணும். அதே சென்டென்ஸை ஒரு பெண், அதாவது ஒரு பெண் நான் விளையாடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஹிந்தியில் மே கேல் ரஹி ஹூ, மே கேல் ரஹி ஹூ அப்படின்னு சொல்லணும். டிஃப்ரென்ஸ் பாருங்க. ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால் மே கேல் ரகா ஹூ அப்படின்னு சொல்லணும். ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே கேல் ரஹி ஹூ அப்படின்னு சொல்லணும். ரகா ரஹி, இதுதான் டிஃபரண்ட். அடுத்து அவன் விளையாடி கொண்டிருக்கிறான். நான் விளையாடி கொண்டிருக்கிறேன் ஒரு ஆண் எப்படி சொல்லணும், ஒரு பெண் எப்படி சொல்லணும்னு பார்த்தாச்சு. இப்போ அவன் விளையாடி கொண்டிருக்கிறான் அப்படின்னு நம்ம வீட்டில் யாருக்கிட்டையாவது சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவன் விளையாடி கொண்டிருக்கிறான்னு சொல்லும்போது ஒரு ஆணை பற்றி பேச போகிறோம். ஸோ அதுக்கு ஹிந்தியில் வக் கேல் ரகாக, வக் கேல் ரகாக அப்படின்னு சொல்லணும். வக் அப்படின்னா அவன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். விளையாட்டுக்கு சேம் ஹிந்தியில் கேல். விளையாடி கொண்டிருக்கிறான் அப்படின்னா ப்ரெசண்டாக அவன் விளையாடிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கேல் ரகாக அப்படின்னு சொல்லணும். லாஸ்ட்டாக அவன் விளையாடி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு பார்த்தோம். அடுத்ததாக அவள் விளையாடி கொண்டிருக்கிறாள், அதாவது ஒரு பெண்ணை பற்றி விளையாடிட்டு இருக்கிறா அப்படின்னு நம்ம வீட்டில் போயிட்டு ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் யார் சொல்கிறதா இருந்தாலும் அந்த விஷயம் பெண்ணை பற்றி அப்படின்னு வரும்போது அதுக்கு ஹிந்தியில் வக் கேல் ரஹீக, வக் கேல் ரஹீக அப்படின்னு சொல்லணும். வக் அப்படின்னா அவள், அவன் அவள் ரெண்டு பேருக்குமே வக் அப்படிங்கிறது காமனான வார்த்தை தான். விளையாடி கொண்டிருக்கிறான், விளையாடி கொண்டிருக்கிறாள், இதில் தான் டிஃப்ரென்ஸ் ஆகும். விளையாடி கொண்டிருக்கிறான் அப்படின்னா கேல் ரகாக, விளையாடி கொண்டிருக்கிறாள் அப்படின்னா கேல் ரஹீக. இதாங்க டிஃப்ரென்ஸு. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. நான் ஹிந்தி படிக்கிறேன். நான் ஹிந்தி படிக்கிறேன். யாராவது நம்மக்கிட்ட கேட்பாங்கல்ல, நீ முன்னாடி ஹிந்தி படிச்சுட்டு இருந்த, இப்போ ஹிந்தி படிக்கிறியா இல்லையா அப்படின்லாம். அந்த சமயத்தில் நாம சொல்லுவோம்ல, ஆமாம் நான் ஹிந்தி படிக்கிறேன், நான் ஹிந்தி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அது ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தா, நாம் நான் ஹிந்தி படிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆண் பேசுகிறதா இருந்தால் அதுக்கு ஹிந்தியில் மே ஹிந்தி பட்தாகும், மே ஹிந்தி பட்தாகும் அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஹிந்திக்கு ஹிந்திலையும் ஹிந்தினே சொல்லலாம். படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பட்தாகும், பட்தா ஹூ அப்படின்னு சொல்லணும். அதே சென்டென்ஸை ஒரு பெண் நான் ஹிந்தி படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் எப்படி மாறும் அப்படின்னா மே ஹிந்தி பட்தி ஹூ, மே ஹிந்தி பட்தி ஹூ அப்படின்னு சொல்லணும். ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால் மே ஹிந்தி பட்தா ஹூ, ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே ஹிந்தி பட்தி ஹூ. நான் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு பேருக்குமே மே அப்படிங்கிறத தான் யூஸ் பண்ணணும். ஹிந்தி ஹிந்தினே சொல்லிக்கலாம். படிக்கிறேன் படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுல தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு ஆணாக இருந்தால் பட்தா ஹூ, ஒரு பெண்ணாக இருந்தால் பட்தி ஹூ. நான் ஹிந்தி படிக்கிறேன் ஒரு ஆண் ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் எப்படி படிக்கணும்னு பார்த்தோம். அடுத்தே இது அவன் ஹிந்தி படிக்கிறான், அவன் ஹிந்தி படிக்கிறான் அப்படின்னு ஒரு ஆணை பற்றி பேசுகிறதா இருந்தால் ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா வக் ஹிந்தி பட்தாக, வக் ஹிந்தி பட்தாக அப்படின்னு சொல்லணும். நான் ஹிந்தி படிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால் மே ஹிந்தி பட்தா ஹூ. அவன் ஹிந்தி படிக்கிறான் அப்படின்னு ஒரு ஆணை சொல்கிறதா இருந்தால் வக் ஹிந்தி பட்தாக அப்படின்னு மாறும். அடுத்து அவள் ஹிந்தி படிக்கிறாள். அவன் ஹிந்தி படிக்கிறான் ஆல்ரெடி நாம பார்த்தோம், வக் ஹிந்தி பட்தாக அப்படின்னு. அடுத்து அவள் ஹிந்தி படிக்கிறாள், அதாவது ஒரு பெண்ணை பற்றி பேசும்போது அவள் ஹிந்தி படிக்கிறாள் அப்படின்னு சொல்லணும்னா வக் ஹிந்தி பட்தீக, வக் ஹிந்தி பட்தீக அப்படின்னு சொல்லணும். அவன் அவள் ரெண்டு பேருக்குமே வக் அப்படிங்கிறது காமன். ஹிந்தியும் ரெண்டு பேருக்குமே காமன் தான். படிக்கிறான் படிக்கிறாள், அதில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. படிக்கிறான் அப்படின்னா பட்தாக, படிக்கிறாள் அப்படின்னா பட்தீக. டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுதுல? நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக விசிட் பண்ணுறீங்க, உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற ஹிந்தி ஈஸியாக புரியுது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வாக்கியம் பாருங்கள், நான் வருகிறேன். அதாவது நம்மக்கிட்ட யாராவது வெளியே போகும்போது நம்மக்கிட்ட கேட்பாங்கல்ல, நீங்கள் வரீங்களா அப்படின்னு. அதுக்கு நாம் சொல்லுவோம், ஆமாம் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த நான் வருகிறேன் அப்படின்னு ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால், ஒரு ஆண் நான் வர்றேன் அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்கிறதா இருந்தால் மே ஆத்தாகும், மே ஆத்தாகும் அப்படின்னு சொல்லணும். இதில் மே அப்படின்னா நான் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். வருகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆத்தாகும். ஸோ ஒரு ஆண் நான் வர்றேன் அல்லது நான் வருகிறேன் அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா மே ஆத்தாகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே சென்டென்ஸை ஒரு பெண் நான் வருகிறேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் அதுக்கு ஹிந்தியில் மே ஆத்தி who, மே ஆத்தி who அப்படின்னு சொல்லணும். இதில் பாருங்க, நான் வருகிறேன் அப்படிங்கிறதுல நான் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மே அப்படிங்கிறது காமன். வருகிறேன் அப்படின்னு சொல்கிறதுல தான் ஹிந்தியில் டிஃப்ரென்ஸ் ஆகுது. ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால் ஆத்தா ஹூ, ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் ஆத்தி ஹூ, ஆத்தா ஆத்தி, இதில் தான் டிஃப்ரென்ஸே இருக்குது. அடுத்த வாக்கியம் அவன் வருகிறான். லாஸ்டா நான் வருகிறேன் பார்த்தோம், இப்போ அவன் வருகிறான். இந்த வாக்கியம் ஒரு ஆணை பற்றி பேசக்கூடியது. அது ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் யார் பேசுறதா இருந்தாலும் அவன் வருகிறான் அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில வ ஆத்தாக, வ ஆத்தாக அப்படின்னு சொல்லணும். அவன் அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில வக் அப்படின்னு ஆல்ரெடி நாம பார்த்துருக்குறோம். வருகிறான் அப்படின்னு சொல்றதுக்கு ஆத்தாக. வருகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் என்ன பார்த்தோம்? ஒரு ஆண் சொல்றதா இருந்தா ஆத்தா ஹூ, வருகிறான் அப்படின்னு மாறிச்சுன்னா ஆத்தாக அப்படின்னு ஹிந்திலையும் மாறும். ஸோ அவன் வருகிறான் அப்படின்னு ஒரு ஆணை பற்றி நாம் பேசுறதா இருந்தா ஹிந்தியில வக் ஆத்தாக அப்படின்னு சொல்லுங்க. லாஸ்டா அவன் வருகிறான், அதுக்கு ஹிந்தியில் என்னன்னு பார்த்தோம். இப்போ அவள் வருகிறாள், அதாவது ஒரு பெண் வர்றாங்க, அவள் வருகிறாள் அப்படின்னு நாம ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவள் வருகிறாள் அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் வக் ஆத்திக, வக் ஆத்தி ஹ அப்படின்னு சொல்லணும். அவன் வருகிறான் அப்படின்னா வக் ஆத்தாக, அவள் வருகிறாள் அப்படின்னா வக் ஆத்திக. இதில் டிஃப்ரென்ஸ் எங்கே வருது? வருகிறான், வருகிறாள், ஆத்தாக, ஆத்திக, இதாங்க டிஃப்ரென்ஸு. நண்பர்களே, நான் லாஸ்ட் வீக்கில் நம்மளை பற்றி நம்மளே பேசும்போது, அதாவது நான், எனக்கு, என்னிடம், என்னை விட, என்னை பற்றி அப்படின்லாம் வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த வார்த்தைகளில் ஸ்டார்ட் ஆகுற ஹிந்தி வாக்கியங்கள் எப்படி பேசணும் அப்படிங்கிறதையும், அதே போல் உங்களை பற்றி, அதாவது நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னா நீ, நீங்கள், உங்கள், உங்களுக்கு, உங்களை பற்றி, உங்களை விட, இந்த மாதிரியான நாம் யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறோமோ அவங்கள பற்றி ஹிந்தியில் பேசுகிறதுக்கு தேவையான வாக்கியங்களையும், அண்ட் தேர்ட் பர்சன், அதாவது அவன், அவனுக்கு, அவனிடம், அவனை விட, அவனை பற்றி, இந்த மாதிரியான ஒரு மூன்றாவது மனிதரை பற்றி பேசுகிறதுக்கு ஹிந்தியில் எப்படிலாம் வாக்கியங்கள் அமைக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோவாக, அதாவது ஒரு பிளேலிஸ்ட்டாக போட்டிருக்கிறேன். அந்த பிளேலிஸ்டோட லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐக்கான் பட்டன்லையும் கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த வீடியோவையும் நீங்கள் போய் பார்த்து பயன்பெறுங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ ஃபீட்பேக்ஸோ சஜஷனோ இருந்தால் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது சென்டென்ஸுக்கு ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா அந்த வாக்கியத்தை என்னோட கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் நீங்கள் ஹிந்தி படிப்பதற்கு ஏதுவாக இன்னொரு வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.